அனைவருக்கும் வணக்கம். Government Jobs Mentor YouTube சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்டேட் இந்த சேனலில் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, அதாவது தமிழ்நாடு மாவட்ட சுகாதார சங்கத்தில் மாவட்ட வாரியாக மாவட்ட அவங்க வெப்சைட்டில் பல்வேறு விதமான காலி பணியிடங்களுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா pharmacist, lab technician, staff nurse, அப்புறம் hospital worker post, driver post, ED secretary, DO, radiographer, assistant post அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான காலி பணியிடங்களுக்கு தமிழக மாவட்ட சுகாதார சங்கத்துக்கு கீழே இருக்க, இப்போ இது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இருக்கும். அந்த மாவட்டத்தின் வெப்சைட்டில் அவங்க வெளியிட்டிருக்காங்க. இப்போ குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு இப்போ தமிழ்நாட்டில் வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்னங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு 108 காலி பணியிடங்களுக்கு pharmacist, lab technician, staff nurse poster release பண்ணியிருக்காங்க. அதற்கான கடைசி தேதின்னு பார்த்தீங்கன்னா 8/8/2025. அடுத்து திண்டுக்கல் மாவட்டத்துக்கு 102 காலி பணியிடங்களுக்கு pharmacist, lab technician, staff nurse post கொடுத்துருக்காங்க. அது விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி 1/8/2025. அடுத்து நாமக்கல் மாவட்டத்தில் 101 காலி பணியிடங்களுக்கு ANM, MHW, pharmacist, lab technician, staff nurse, அப்புறம் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் 101 காலி பணியிடங்கள் எடுக்கிறாங்க. அது விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி 4/8/2025. அடுத்து புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு 129 காலி பணியிடங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. என்னென்ன போஸ்ட்னா staff nurse, UHN, ANM, pharmacist, lab technician, MPHW, support staff, MLHP அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான காலி பணியிடங்களுக்கு 129 வேக்கன்சிக்கு வெளியிட்டிருக்காங்க. புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 31/7/2025. அடுத்து சேலம் மாவட்டத்தில் 45 காலி பணியிடங்களுக்கு pharmacist, lab technician, staff nurse post கொடுத்துருக்காங்க. அதுக்கான லாஸ்ட் டேட் சேலம்க்கு 4/8/2025. அடுத்து சிவகங்கை மாவட்டத்தில் 114 காலி பணியிடங்களுக்கு pharmacist, lab technician, nurse, multipurpose health worker அப்படின்னு சொல்லிட்டு காலி பணியிடங்கள் ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 31/7/2025. அடுத்து தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு ஒரு இடி செக்ரட்டரி போஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்க. அது அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 5/8/2025. அடுத்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் 162 staff nurse, pharmacist, MPHW, DO, radiographer, secretary, driver, அப்புறம் அசிஸ்டன்ட் போஸ்ட், இதுக்கெல்லாம் ஒரு 162 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 6/8/2025. அடுத்து விருதுநகர் மாவட்டத்தில் 76 pharmacist, lab technician, staff nurse, அது இல்லாமல் இன்னும் ஒரு சில பதவிகளுக்கு எடுக்கிறாங்க. விருதுநகர் மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 7/8/2025.
இப்போ நம்ம பார்த்த கோயம்புத்தூர், திண்டுக்கல், நாமக்கல், புதுக்கோட்டை, சேலம், சிவகங்கை, தஞ்சாவூர், திருவண்ணாமலை, விருதுநகர் இந்த மாவட்டங்களுக்கு கீழே மாவட்ட சுகாதார சங்கத்துக்கு கீழே வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. நோட்டிஃபிகேஷனும் அப்ளிகேஷன் ஃபார்மும் அவங்களுடைய அந்தந்த மாவட்ட வெப்சைட்டில் வெளியிட்டிருக்காங்க. அந்த மாவட்ட வெப்சைட்டுக்கான லிங்க் அந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் ஃபார்ம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ நீங்கள் இப்போ குறிப்பிட்ட மாவட்டத்தில் நீங்கள் உங்கள் மாவட்டமாக இருக்குன்னா அந்த நோட்டிஃபிகேஷனையும் அப்ளிகேஷனையும் பாருங்கள். விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு, இந்த மாவட்டத்து நண்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். லாஸ்ட் டேட் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் அந்த லிங்க்கில் போயிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேயும் உங்களுக்கு லாஸ்ட் டேட் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த டேட்டுக்குள்ளே அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் அங்கேயே இருக்கும். அதை கரெக்டாக ஃபில் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், இது எல்லாமே தற்காலிகமான டெம்பரரி போஸ்ட்டுங்க. மாவட்ட வெப்சைட்டில் இது பெரும்பாலும் இந்த மாதிரி அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ தற்போது வெளியிட்டிருக்க இந்த நேரத்தில் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் இந்த சுகாதார சங்கத்துக்கு கீழே வேலைவாய்ப்பு அறிவிப்பு இருக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மற்ற மாவட்டங்களுக்கு வந்திருந்தால் கண்டிப்பாக நம்ம அந்த மாவட்டத்தையும் ஒரு வீடியோவாக போடுவோம். கண்டிப்பாக அந்த நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.